வணக்கம் நேயர்களே, நம்மளோட எஸ்மார்ட் ஹோம் அப்ளைன்ஸ்ல ஸோ இன்னைக்கு ஸ்பெஷலான ஆஃபர்ல நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்ம காமிக்க போறோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் எல்லாமே ஆடி ஆஃபராக நம்ம கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட் தான். ஸ்டாக் கிளியரன்ஸ் சேலுமே இதில் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம போடுவோம். ஸோ இன்னைக்கு நான் காமிக்கக்கூடிய ப்ராடக்ட் ப்ரைஸ் இதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. கீழே கொடுக்குற நம்பருக்கு எனக்கு WhatsApp பண்ணிட்டு இதில் எந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா மோஸ்ட்லி கால் பண்ணால் இங்கே அட்டன் பண்ண முடியறதில்ல, கஸ்டமரும் டேரெக்டாக வராங்க அப்படிங்கும்போது உங்கள் கால் மிஸ் ஆகுது. ஸோ அதனால மோஸ்ட்லி எனக்கு WhatsApp பண்ணிட்டீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து ஃப்ளாட் மாடலில் கடாய். ஸோ இந்த கடாய் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஹெவி வெயிட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த ஃபினிஷிங்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளாட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா ஹெவி வெயிட் அப்படின்றதுனால ரேட் பார்த்தீங்கன்னா 750 ரூபாய்க்கு டீப் கடாய் இது. இது வந்து சைஸ் 1. இதுலேயே சைஸ் 2 நம்ம கிட்ட இருக்கு. ஓகேங்களா? சைஸ் 2 பார்த்தீங்க அப்படின்னா அகலமாவும் இருக்கும், டீப்பாவும் இருக்கும், ஃபிளாட்டாவும் இருக்கும் பின்னாடி. ஓகேங்களா? ஸோ இது சைஸ் 2 பாத்தீங்க அப்படின்னா 950 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க ஆர்டர் பண்ணும்போது சைஸ் 1னா சைஸ் 2 1 போட்டுருங்க. இது வந்து சைஸ் 3. இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ்ல வேணும், ஒரு 3 லிட்டர் கெப்பாசிட்டில வேணும் அப்படின்னா ஸோ இந்த பேன் மாடலையும் வேணும், நல்லா தட்டையாவும் வேணும் அப்படின்னா ஸோ இந்த சைஸ் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது வந்து 1100 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஸோ அந்த அளவுக்கு இது நல்லா ஹெவி வெயிட்டா இருக்கும். ட்ரைப்ளை மாடல்ல நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து சைஸ் 4. சைஸ் 4 பாத்தீங்க அப்படின்னா நல்ல அகலமாவும் இருக்கும், நல்லா ஹெவி வெயிட்டாவும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது நல்லா வெயிட்டாகவும் இருக்கும். ஃபிளாட் மாடல் தான் இதுவும். 1300 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? இந்த கடாய் மாடல்ல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு இமீடியட்டா WhatsApp பண்ணி புக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து மில்க் பேன் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கம்மி பிரைஸ்ல. இது வந்து 350 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து நம்பர் 10ன்னு சொல்லுவோம். இது வந்து 10ஆம் நம்பர் சைஸ். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு அரை லிட்டர் கெப்பாசிட்டி. ஓகேங்களா? இல்ல 1 லிட்டர் கெப்பாசிட்டி வேணும் அப்படின்னா ஸோ இது வந்து இந்த மில்க் பேன் இருக்கு 450 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல வெயிட்டாவே இருக்கும். ஸோ அடுத்து இதை விட கொஞ்சம் பெருசா வேணும் அப்படின்னா பெருசாவும் இருக்கு. இது 550 ரூபாய். ஓகேங்களா? நல்லா வெயிட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு ஹேண்டில் பண்றதுக்கு இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக்ல கொடுத்துருக்கனால இது நல்லாவும் இருக்கும். ஒரு 2 லிட்டர் 2.5 லிட்டர் கெப்பாசிட்டி வேணும் அப்படின்னா 2 லிட்டர் 2.5 லிட்டர்ல வந்துட்டு 650 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல. ஸோ சார்ஜ் பேன் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இது ஓகே அப்படின்னா நீங்க இமீடியட்டா புக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா தோசை தவா இண்டக்ஷன்லயும் யூஸ் பண்ணலாம், கேஸ் ஸ்டவ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் 500க்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இண்டக்ஷன்ல யூஸ் பண்ற மாதிரியான dosa tawa induction stove, gas stove எதுல வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். 500 கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து வந்து மீன் சட்டி. ஸோ இந்த மீன் சட்டி பாருங்க. மீன் சட்டி மீடியம் சைஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மீடியம் சைஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ இது வந்து வித் சில்வர் லிட் ஒரு உட்டன் ஸ்டிக்கோட வந்துடும். 750 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து மீன் சட்டிலே பெரிய சைஸ் வேணும் அப்படின்னா பெரிய சைஸும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இது வந்து 850 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து ஸ்டீமர், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல ஸ்டீமர். ஸ்டீமர் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கொஞ்சம் வெயிட்டா வேணும்ட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு வெயிட்டா இருக்கு அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஸ்டீமரு வித் கிளாஸ் லிட்டோட வந்துட்டு வெறும் 850 ரூபாய்க்கு இப்போ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து வந்து டீப் ஆப்பச்சட்டி.
ஓகேங்களா? இந்த ஆப்பச்சட்டி வந்து நல்லா டீப்பா இருக்கும். ஸோ இந்த ஆப்பச்சட்டி ப்ளூ ஃப்ளை பிராண்ட்ல வித் கிளாஸ் சில்வர் லிட்டோட கொடுத்துட்டு இருக்கோம். 700 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் ஸ்பெஷல் ஆஃபர்ல. ஓகேங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் நான் உங்களுக்கு வியூ பண்ணி காமிக்கிறேன். ஸோ அடுத்து வந்து சாதம் ஃபில்டர் பண்ணுறோம் இல்லையா, வடிகட்டுறதுலேயே வந்துட்டு நேற்றுக்கு முந்தா நாள் பார்த்த வீடியோவில் வந்து ஹேண்டில் இருக்கும். இது வந்து பிளைன் மாடல். ஓகேங்களா? இது வந்து பிளைன் மாடல். இதில் வந்து சாதம் வடிக்கிறது மட்டும் இல்லை, நம்ம மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்பளம் பொரிக்கிறோம் இல்லை வேறு ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னா மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வெறும் 250 கொடுக்குறோம். நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த குமிழ் மாதிரி இருக்கிறதுனால இதில் ஆயிலோ இல்லை சாதத்தோட கஞ்சியோ தேங்கி நிற்காது, ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபில்டர் ஆகிடும். சரிங்களா? இது வந்து ஒரு 1/4 கிலோ அரிசி போட்டு வடிக்கிறவங்களுக்கு இது சூப்பராக இருக்கும். இது வந்து 250 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு அரை கிலோ கெப்பாசிட்டி அப்படின்னா, ஸோ இது வந்து நம்பர் 2 அரை கிலோ கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது கொஞ்சம் நல்லா மொத்தமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ப்ராடக்ட் மொத்தமாகவும் இருக்கும், வெயிட்டாகவும் இருக்கும். ஓகேங்களா? இல்லை இது இன்னும் கொஞ்சம் ஒரு முக்காப்படி ஒரு படியில வந்து நம்ம சாதம் வைக்கணும், ஃபில்டர் பண்ற மாதிரி வேணும் அப்படின்னா இது 450 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. ஓகேங்களா? அதை விட பெரிய சைஸ்னா 450 ரூபாய். இதை விட பெரிய சைஸ்னா இதுவும் அவைலபிள் இருக்கு நம்ம கிட்ட. ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 550 ரூபாய். இது ஆர்டர் பண்ணும்போது நம்பர் 1 2 3 4 சைஸ்ல நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த சைஸ்ல சைஸை மென்ஷன் பண்ணுங்க, எந்த சைஸ் வேணும்னு சொல்லிட்டு சைஸ் சொன்னீங்கன்னா அதை வந்து நான் பேக் பண்ணி அனுப்பிடுவேன். அடுத்து வந்து ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த அலுமினியம் குக்கர். சரிங்களா? அலுமினியம் குக்கர் 2 3 5 காம்போ. 2 லிட்டருக்கும் 3 லிட்டருக்கும் ஒரே லிட்டு வந்துடும். கிரீன் ஷெஃப் பிராண்ட்ல. இது வந்து கேஸ் ஸ்டவ்ல மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், இண்டக்ஷன்ல யூஸ் பண்ண முடியாது. அது அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது 5 லிட்டர். ஓகேங்களா? 5 லிட்டர். இதுவும் வந்து நல்லா ஹெவி வெயிட்டா இருக்கும் உங்களுக்கு ப்ராடக்ட். ஸோ இதோட ஹேண்டில் எல்லாம் டிஸ்மேண்டில் பண்ணி பேக்கேஜும் வந்துடும். இது வந்து 1600 ரூபாய்க்கு ஆடி ஸ்பெஷல் ஆஃபரை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. ஓகேனா நீங்க இமீடியட்டா புக் பண்ணிக்கலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சாண்ட்விச் பாட்டம். இது வந்து சில்வர் குக்கர் சாண்ட்விச் பாட்டம்ல கொடுத்துருக்கோம். நல்லா ஹெவி வெயிட்டா இருக்கும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அலுமினியம் யூஸ் பண்ணக்கூடாது, எனக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் வேணும்னு கேட்குறாங்க இல்லையா, அவங்களுக்காக இது வந்து பேன் மாடலு. 2 லிட்டரும் 5 லிட்டரும் பேன் மாடல்ல வரும். இதுவுமே சாண்ட்விச் பாட்டம். குக்கர் கொஞ்சம் நல்லா வெயிட்டா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த காம்போ வந்துட்டு 3000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். ஷிப்பிங் சார்ஜஸ் எல்லாத்துக்குமே தனித்தனியா வரும். ஸோ நீங்க உங்களோட டிஸ்டன்ஸை பொறுத்து ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். ஓகேங்களா? ஸோ இது 3000 ரூபாய்க்கு ஸ்பெஷலான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம எஸ்மார்ட் ஹோம் அப்ளைன்ஸ்ல ஷேர் ஹோல்டருக்கான ஒரு சான்ஸ் நம்ம போயிட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஷேர் ஹோல்டர் நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஷேர் ஹோல்டர் பற்றி தெரிஞ்சுக்கணும், நீங்களும் சம்பாதிக்கணும், நீங்களும் இந்த மாதிரி ஒரு ஷாப் வைக்கிற பிளான் இருக்குது அப்படின்னா தாராளமாக நம்ம அந்த பிளானும் வந்து எக்ஸிக்யூட் பண்ணலாம். நம்மளோட ஷேர் ஹோல்டரில் ஒரு ஷேரோட வேல்யூ வந்துட்டு 1.5 லட்சம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். பர் மெம்பருக்கு 3 ஷேர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இல்லை உங்களுக்கு ஒரு ஷேர் போதும் அப்படின்னாலுமே ஒரு ஷேரும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து லைஃப் லாங் நமக்கு இன்கம் தான். ஓகேங்களா? லைஃப் லாங் இன்கம்னா எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெறும் 1.5 லட்ச ரூபாய் போடுறதுனால நமக்கு எப்போ வேணுமோ அப்போ வரைக்கும் நமக்கு இன்கம் வரும்.
இல்லை எனக்கு வேணாம், ஒரு வருஷம் 2 வருஷத்துல நீங்கள் வெளியில் போகிற மாதிரி இருந்தால் உங்களோட அசல் அமௌண்ட்டும் அப்படியே ரிட்டர்ன் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அசல் அமௌண்ட் அதுவும் நம்ம 2-3 வருஷத்துக்கு அப்புறம் நம்மளோட அசல் அமௌண்ட் எடுக்கிறோம் அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் 1.5 லட்ச ரூபான்றது 1,60,000 ரூபாய், 1,70,000 ரூபாய், அதாவது நம்மளோட சேல் பொறுத்து அதோட வேல்யூ உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஷேர் ஹோல்டரை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஒரு சிங்கிள் மதராக இருக்கீங்க, இல்லை வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியாக இருக்கீங்க, அந்த 1.5 லேக் உங்களால் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்றவங்க மட்டும் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஷேர் ஹோல்டர் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வந்துட்டு நீங்கள் கால் பண்ணுங்கள். இல்லை WhatsApp பண்ணிட்டீங்கன்னா இன்னும் பெஸ்ட். ஏன்னா ஒரு சில டைம் என்னால் கால் அட்டன் பண்ண முடியாது. WhatsApp பண்ணிட்டீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நம்மளோட ஷேர் ஹோல்டரோட அக்ரிமெண்ட் காப்பீஸ் எல்லாமே உங்களுக்கு WhatsApp பண்ணி வச்சிருவேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி பாட்டு. பிரியாணி பாட்டில் இது வந்து 7.5 லிட்டர் கெப்பாசிட்டி வித் உட்டன் ஸ்டிக்கோட வந்துடும். ஓகேங்களா? பிரியாணி பாட் வந்து நல்ல டெப்த்தாகவும் இருக்கும், உங்களுக்கு நல்ல ஹெவி வெயிட்டாகவும் இருக்கும். மெட்டீரியல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து நம்ம கிட்ட ஃபாஸ்ட் மூவிங்னு சொல்லலாம். 7.5 லிட்டர் வித் சில்வர் லிட்டோட 1000. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி பாட்லேயே 1500 இது வந்து 9 லிட்டர் கெப்பாசிட்டி. ஸோ இது நல்லா பேன் மாடல் அகலமாகவும் இருக்கும், டெப்த்தாகவும் இருக்கும். ஓகேங்களா? நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும். ஸோ பிரியாணிலாம் நம்ம தனியாக தம் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வித் சில்வர் லிட்டோட வந்துடும். இது வந்து 1500 கொடுக்குறோம். அடுத்து இதுலேயே 11 லிட்டர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கு. 11 லிட்டர் வந்து 2 லிட்டர் 3 லிட்டர், அதாவது 2 கிலோ 3 கிலோ சமைக்கிற மாதிரி பிரியாணி பாட்டு வித் உட்டன் ஸ்டிக்கோட வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாகவும் இருக்கும், ஹெவி வெயிட்டாகவும் இருக்கும், ஒரு சில்வர் லிட்டோட வந்துடும். 1700 ரூபாய்க்கு நம்ம இந்த பிரியாணி பாட் கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னும் பெரிய சைஸா வேணும், 3 கிலோ 4 கிலோ சமைக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா ஸோ இந்த பிரியாணி பாட் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிரியாணி பாட் பாத்தீங்கன்னா 15 லிட்டர் நல்ல டெப்த்தாகவும் இருக்கும். பிளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹெவி வெயிட்டாகவும் இருக்கும். ஒரு உட்டன் ஸ்டிக்கு, ஒரு லிட்டு, சில்வர் லிட்டோட வந்துடும். ஓகேங்களா? இது வந்து 1900 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஷிப்பிங் சார்ஜ் நீங்க எடுக்கிற ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி வேரியேஷன் வரும். இது வந்து கிரேவி பாட்டு இருக்கிறதுல ரொம்ப பெரிய சைஸுங்க. கிரேவி பாட்டு சூப்பர் ஜம்முன்னு சொல்லுவோம். ஒரு உட்டன் ஸ்டிக்கோட வந்துடும். இது பாத்தீங்க அப்படின்னாவே தெரியும். ஓகேங்களா? ஸோ கிரேவி பாட்டு பாத்தீங்க அப்படின்னா அழகா வந்துட்டு உங்களுக்கு மாடல் ரொம்ப சூப்பரா கொடுத்துருப்பாங்க. ஒரு சில்வர் லிட்டோட வந்துடும். ஸோ இந்த சூப்பர் ஜம்போ கிரேவி பாட்டு பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலிக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். 2000 ரூபாய்க்கு ஸ்பெஷலான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோங்க.